வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தலில் ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளர் முன்னாள் ஜனாதிபதி. புங்குடுதீவில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடு. 2 மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர் நியமனம். கனேடிய மாணவர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு. தொடர்வன உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளர் வெற்றியிடுவார் என முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெற்றி பெற்ற ஜனாதிபதி வேட்பாளருடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து பயணத்தை மேற்கொள்ளும் எனவும் தெரிவித்துள்ளார். அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த மே பேரணியின் மூலம் தனது பலத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் போராடி வரும் பொதுஜன பெரமுன வலுவடைந்து வருவதை நாடு முழுவதிலும் இருந்து கேம்பல் பிட்டியவில் கூடிய மக்கள் நிரூபித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பல வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சக்திகள் தம்மையும் தனது அணியினரையும் திருடர்கள் என அவதூறு செய்து நாட்டின் எதிர்காலத்தை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டாலும் மக்களின் அபிலாஷைகளுக்காக தான் அந்த சவால்களை எல்லாம் முறியடித்ததாகவும் தெரிவித்துள்ளார். தென் மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி தென் மாகாண ஆளுநராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாணத்தின் புதிய ஆளுநராக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் நசீர் அகமது நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இருவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. முன்னதாக ஏப்ரல் மாத இறுதியில் ஆளுநர் மாற்றம் இடம்பெறலாம் என தகவல்கள் வெளியாக இருந்த நிலையில் இதற்கமைய வடமேல் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் லக்ஷ்மண் யாபா அபேவர்த்தனவை தென் மாகாண ஆளுநராக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தென் மாகாண ஆளுநராக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஏற்படும் வெற்றிடத்திற்கு கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் நசீர் அகமது நியமிக்கப்படலாம் எனவும் ஊடகம் ஒன்றில் வெளியாகியிருந்தது.
யாழ்ப்பாணம் புங்குடிதீவு அரசினர் வைத்தியசாலையை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி எஸ் பிரவணன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. புங்குடிதீவு 10ஆம் வட்டாரத்தில் அரசினர் வைத்தியசாலையை அண்மித்த பகுதிகளில் உள்ள தென்பெருந்துறை சதானந்த சிவன் ஆலயத்தின் புனரமைப்பின் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அண்மையில் வெளிவந்துள்ளன. அதனைத் தொடர்ந்தே கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டிற்குள் எடுத்த நிலையில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பிட்டிய வெலுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கடந்த 22ஆம் திகதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டிற்கு சென்றிருந்த போதே காணாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இளைஞர் காணாமல் போனதற்கு பிரதான சந்தேக நபர்களான குறித்த இளைஞரின் காதலியின் 72 வயது தந்தையும் 69 வயது தாயாரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கடத்தல் சம்பவத்திற்கு உதவி செய்ததாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயிருப்பினும் இந்த இளைஞர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த இளைஞரை கடத்தி செல்ல பயன்படுத்தியதாக கூறப்படும் NWPK 0125 என்ற சில்வர் நிற மினி வாகனத்தை கண்டால் உடனடியாக அறிவிக்குமாறும் போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் கற்பிட்டி கந்தகுடாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அருகில் உள்ள கிணற்றில் இருந்து 2.5 மாத குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையின் சடலம் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். மொஹமட் பாத்திமா என்ற 2.5 மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள்.
கனடாவிற்கு கல்வி கற்பதற்காக வருகை தரும் மாணவர்களின் பண தேவைகளுக்காக வாரத்தில் 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கனடாவிற்கு கல்வி கற்க வரும் மாணவர்களை பணி செய்ய அனுமதிப்பதால் அவர்களது நோக்கமே பணி செய்வதற்காக மாறியுள்ளதாக அந்நாட்டு புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவில் கொரோனா பெருந்தொற்றின் போது பணியாளர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டமையால் அதனை சமாளிப்பதற்காக மாணவர்களை மேலதிகமாக சில நேரம் வேலை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்களுக்கு 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ராஜினாமா செய்ததை அடுத்து அந்நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புகளுக்கு இடையே கடந்த 7 மாதங்களாக கடும் போர் நடைபெற்று வரும் நிலையில் காசா நகரம் மீது இஸ்ரேல் நடத்திய அதிரடி தாக்குதலில் 34,000 பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து பிரதமர் நெதன்யாகு ராஜினாமா செய்ய வேண்டும் என நாட்டில் முன்கூட்டியே தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்காவிலும் மாணவர்கள் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுப்பதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதனால் அங்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சவுதி கிங் கோப்பை தொடரின் அரையிறுதிப் போட்டியில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தலைமையிலான அல் நாசர் அணி அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. ரியாத்தில் உள்ள அல் அவல் மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் அல் நாசர் மற்றும் அல் ஹலீஜ் ஆகிய அணிகள் மோதிக்கொண்டன. இந்த போட்டியில் அல் நாசர் அணி ரொனால்டோ மற்றும் சாடியோ மானே ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தின் உதவியுடன் 3-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் ரொனால்டோ 2 கோல்களையும் சாடியோ மானே தனக்கு கிடைத்த பெனால்டி வாய்ப்பை கோலாக மாற்றி அணிக்கு வெற்றியை தேடி தந்துள்ளார். இந்த வெற்றியின் மூலமே மே 31ஆம் திகதி இடம்பெறவுள்ள இறுதிப் போட்டியில் அல் ஹிலாலை எதிர்த்து அல்லது நாசர் விளையாட உள்ளது. நேற்றைய போட்டியில் 17வது நிமிடத்தில் அல் ஹஜீஜ் விட்ட தவறை சாதகமாக்கிக் கொண்டு ரொனால்டோ தனது முதல் கோலை அடித்து அணியின் வெற்றிக்கு அடித்தளமிட்டார். அதேபோல் போட்டியின் 37வது நிமிடத்தில் தனக்கு கிடைத்த பெனால்டி வாய்ப்பை சாடியோ மானே கோலாக மாற்றியுள்ளார்.
இதன் மூலம் போட்டியின் முதல் பாதியில் அல் நாசர் அணி 2-0 என்ற ரீதியில் முன்னிலை பெற்றிருந்தார். பின் இரண்டாம் பாதியில் 57வது நிமிடத்தில் ரொனால்டோ மற்றும் ஒரு கோலை அடித்து அணியின் வெற்றியை உறுதிப்படுத்தியிருந்தார். போட்டியின் 77வது நிமிடத்தில் அல் ஹஜீஜ் அணியின் வீரர் முகமது அல் ஹப்ரானி காயம் காரணமாக ஆடுகளத்தை விட்டு வெளியேறிய நிலையில் அந்த அணி 10 பேருடன் விளையாடியுள்ளது. எவ்வாறாயினும் போட்டியின் 82வது நிமிடத்தில் அல் ஹஜீஜ் அணி சார்பில் ஃபவாஸ் அல் டோரைஸ் முதல் கோலை அடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை 6:55 எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.